அன்னைக்கு ஒரு நாள் இரவு 11 மணி இருக்கும். அப்போ வெறிச்சோடி சாலையில் ஒரு இளம் பெண் டாக்ஸிக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. டாக்ஸியும் வந்தது. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நான் இப்போ வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அனுப்புகிறாங்க. ஆரம்பத்தில் டிரைவர் நிதானமாக போனாலும் ஒரு சில நிமிடம் கழித்து கொஞ்சம் வேகமாக பாதையை மாற்றி போகிறாரு. அதுக்கு அந்த பெண், அண்ணன் இது என் வீட்டுக்கு போகிற வழி இல்லைண்ணா அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த டிரைவர் அமைதியாக சிரிச்சுக்கிட்டே இது ஷார்ட் கட்சுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாரு. அந்த பொண்ணு பயந்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு Location Share பண்ணுறாங்க. அந்த பொண்ணோட நண்பர்கள் உடனே போலீஸுக்கு தகவல் தராங்க. போலீஸும் Location Share பண்ணி எந்த இடத்துல போகிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி ஒரு சில நிமிடங்களில் ரோடை பிளாக் பண்ணி அந்த டாக்ஸி டிரைவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி விசாரணை செய்யும்போது தான் உண்மை தெரிய வருது. இந்த மாதிரி இரவு நேரத்தில் தனியாக இருக்கிற பெண்களை கடத்தும் கும்பலில் ஒருவன்னு தெரிய வந்துச்சு. அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு சின்ன லொக்கேஷனால் ஒரு உயிரை காப்பாற்றப்பட்டது.